வேறு எந்த கட்சிக்காரனுக்கும் இருக்காது. 1000 தலைவர்கள் இருக்கும். அதிமுக எடுத்துக்கங்க, ஒரு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. வாழையடி வாழையாக எங்களுடைய தலைவர், இளந்தலைவர், இதற்கு முன்னதாக தலைவர் கலைஞர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மற்ற எல்லா மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களையும் தமிழ்நாட்டிற்கு அழைத்து கூட்டம் நடத்தி ஒரு மாபெரும் முதலமைச்சர்கள், 2 மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர்கள், 7 மாநில அரசியல் கட்சிகள், 30% மக்களினுடைய பிரதிநிதிகள், மக்களின் குரல்கள் தலைவர் தளபதி அவர்களினுடைய குரலுக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. தலைவர் தளபதியினுடைய சொல்லுக்கு இணங்க. ஆனால் தலைவர் தளபதி குரல் கொடுத்ததற்காக இன்றைக்கு எல்லோரும் ஒன்று கூடி தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். இந்த மோடியினுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக தலைவர் தளபதி அவர்களினுடைய விரல் அசைவுக்கும் விழி அசைவுக்கும் தயாராக இருப்பதாக ஒப்புக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஆளுமை! இந்த ஆளுமை எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? இங்க இருக்கிற வேற நடிகர்களுக்கு தெரியுமா? அனைத்து கட்சி கூட்டம் கூடும்போது ஒரு 5 பேர் இங்கேயே வரல. அவன் கட்சியே கிடையாது, அது வேற விஷயம், கம்பெனி. அந்த 5 பேர் வரல. அடக்க நினைத்தவர்களை ஒரே ஒரு ரூ போட்டு அலற வைத்தவர் தான் தலைவர் தளபதி. 1000 ரூல்ஸ் போட்டார் தலைவர் தளபதி. நிதிநிலை அறிக்கையை தமிழ் சமூகத்தினுடைய காவல் அரணாக திகழ்கிறார். நான் பள்ளிக்கூட சிறுவனாக இருந்த காலத்திலிருந்து பார்த்து வியக்கிற அரசியல் ஆளுமை, சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, இந்திய ஒன்றியத்தினுடைய ஈடில்லாத அமைச்சராக, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நான் பள்ளி சிறுவனாக இருந்த காலத்திலிருந்து அதிகாரம் கையிலே இருக்கிற காலத்திலும் அதிகாரம் இல்லாமல் பொதுப்பணியிலே ஈடுபடுகிற காலத்திலும் எல்லாம் மாறினாலும் என்றைக்கும் மாறாத மாண்புமிகு அமைச்சரை இந்த நேரத்தில் நான் வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். தூரத்திலிருந்து வியந்த என்னை இன்றைக்கு ஒரே மேடையில் ஏற்றி அழகு பார்த்திருக்கிற இளந்தலைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பாராட்ட. தினம் தினம் போராடுகிற இந்த சூழலில் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையை தலைவர் தளபதி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் புதுக்கோட்டையிலே 200 ஏக்கர் அளவிற்கு தொழிற் பூங்காவை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேல் வேலை வாய்ப்பை பெறுகிற இந்த சூழலை புதுக்கோட்டைக்கு பெற்று தந்திருக்கிற தலைவர் தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். குழந்தைகளை பற்றி யோசிக்கிற ஒரு தலைவன் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் தலைவர் தளபதி தான். மாதம் 2000 ரூபாய் அந்த குழந்தைகளுக்கு 18 வயதை அடை இருக்கிறது. 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில
கிளைக்கழக பொறுப்பாளர்களே, நன்றியுரை ஆற்றிருக்கிற நசுருதீன் அவர்களே, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இளந்தலைவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவிப்பின்படி இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே தொகுதிகள் மறுசீரமைப்பு அமைக்கப்பட வேண்டும். அதில் யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. எல்லை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், அதிலேயும் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. பாரபட்சம் அங்கே இருக்கக்கூடாது. ஒரு காலத்திலே தென் மாநிலங்களுக்கு இருந்த அதே நிலை தொடர்ந்து இருக்க வேண்டும். எனவே தொகுதி மறுசீரமைப்பிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படட்டும், அது ஜாதிவாரி கணக்கெடுப்பாகவும் சேர்த்து நடத்தட்டும். ஆனால் தொகுதிகளுடைய எல்லைகள் மாற்றியமைக்கப்படட்டும், மக்கள் தொகை கூட்டப்படட்டும். ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை 543 இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நிலைப்பாடு. 62 தேர்தலில் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு 41 இடங்கள். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நாம் சிறப்பாக அமுல்படுத்தியதனுடைய விளைவு 77 நாம் பெற்றிருக்கின்ற இடங்கள் 39. எனவே இந்த எண்ணிக்கை குறையக்கூடாது, இனியும் குறையக்கூடாது. 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அதிலே பாதிப்படைந்த மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக அமுல்படுத்தி அதன் மூலமாக இந்திய பொருளாதாரம் உயர்வதற்கு உறுதுணையாக இருந்த அந்த மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாமல் எண்ணிக்கையை அதிகரித்த அந்த மாநிலங்களுக்கெல்லாம் பாராட்டு பரிசாக மக்கள் தொகை இன்றைக்கு கூடியிருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு அதிகமான தொகுதிகளை ஒதுக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. நீங்கள் அவர்களுக்கு தண்டனை தர வேண்டாம், ஆனால் எங்களை தண்டிக்காதீர்கள். நாம் இருவர் நமக்கிருவர் என்கின்ற அந்த கொள்கையை அமுல்படுத்தியது தவறா? அதைத் தொடர்ந்து நாம் இருவர் நமக்கொருவர் என்று சொன்னோமே, அது தவறா? இப்படி இந்திய அரசினுடைய கொள்கைகளை அமுல்படுத்தி இந்திய பொருளாதாரம் உயர்வதற்கு வழிவகுத்த தமிழ்நாட்டுக்கும் பிற மாநிலங்களுக்கும் நீங்கள் வஞ்சகம் செய்யாதீர்கள், தண்டனை தராதீர்கள். 1971 அதை போல 25 ஆண்டுகள் கழித்து அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட, அன்றைக்கு 1976 அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே இதே தொகுதி நீடிக்கும் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு என்று சொன்னார்கள்.
அது 2020 2001ஓடு முடிவடைந்தது. அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் தலைவர் கலைஞருடைய வேண்டுகோளை ஏற்று அடுத்து 25 ஆண்டுகளுக்கு நீடித்தார்கள். அது 2026 வரை தொடர்கிறது. நாங்கள் சொன்னோம், இன்றைக்கு அவசரப்பட்டு கூட்டம் போடுகிறார்களே என்று கேட்கின்றவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில், 2026 உங்களுக்கு டெட்லைன். 2026இலே தொகுதி மறுவரை செய்யப்பட வேண்டும். அதை மக்கள் தொகை அடிப்படையிலே செய்தீர்களேயானால் நாங்கள் பாதிக்கப்படுவோம். குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமுல்படுத்தியதற்காக எங்களுக்கு தண்டனை தரப்போகிறீர்களா? அந்த தண்டனை வேண்டாம். இன்னும் 50 ஆண்டு காலத்துக்கு இதே எண்ணிக்கையிலே 543 என்கின்ற அதே எண்ணிக்கையிலே தொகுதிகள் நீடிக்கட்டும். ஆனால் அதே நேரத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். அதற்கு ஒன்றிய அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. அதை போல தொகுதி மறுவரை செய்யுங்கள், எல்லைகளை மாற்றி அமையுங்கள். இன்றைக்கு 10 லட்சம் மக்கள் என்று வைத்திருந்தீர்களே, ஆனால் 15 லட்சம் மக்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்று ஆக்குங்கள். அதிலே எல்லாம் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. தொகுதிகளை எங்களுக்கு குறைத்துவிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதே போல குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் நீங்கள் அந்த தொகுதிகளை கூட்டாதீர்கள். அதுதான் மத்திய பிரதேசத்துக்கு கூட்டாதீர்கள். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? தென்னிந்தியா நமக்கு சரியாக இல்லை, வட இந்திய மாநிலங்களிலே சில சரியாக இல்லை, நமக்கு தேவை ஒரு 7, 8, 10 மாநிலங்கள், அவற்றினுடைய எண்ணிக்கை இந்த தொகுதி மறுவரை மூலமாக நாம் 1.5 மடங்கு கூட்டிக் கொள்ள முடியும். 80ஆக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் 120லிருந்து 140 ஆகிறது. 42ஆக இருக்கக்கூடிய பீகார் கிட்டத்தட்ட 70, 72க்கு போகிறது. அதை போல மத்திய பிரதேசம், ராஜஸ்தான். எனவே இப்படி ஒரு 7, 8, 10 மாநிலங்களை வைத்துக் கொண்டு நாம் தொடர்ந்து இந்த நாட்டை சர்வாதிகாரியாக ஆளலாம் என்பதற்காக அவர்கள் மறைமுகமாக கொண்டு வருகிற திட்டம்தான் தொகுதி மறுவரை. அதை நாங்கள் தடுப்பதற்குத்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதில் என்ன தவறு இருக்கிறது? தெலுங்கானா மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அங்கே பேசுகிற பொழுது சொன்னார், தொகுதி மறுவரையை காங்கிரஸ் கொண்டு வரப்போகிறது, அதனாலே தென் மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போகின்றன, அப்படி உங்களை பாதிக்கப்படுகின்ற காங்கிரசுக்கு ஓட்டு போட போகிறீர்களா என்று அவராகவே ஒரு கேள்வியை கேட்டார். ஆனால் இன்றைக்கு அதே அமித்ஷா தான் சொல்லுகிறார். அன்றைக்கு அந்த கேள்வியை கேட்ட அமித்ஷா, பெண்கள் இடஒதுக்கீடு மசோதா வந்த பொழுது 2026இலே தொகுதி மறுவரை செய்யப்பட்டு அதற்கு பிறகு அந்த பெண்கள் இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்படும் என்று சொன்ன அமித்ஷா இன்றைக்கு சொல்லுகிறார், நாங்கள் எங்கே சொன்னோம் என்று. நீங்கள் சொல்லித்தானே இவையெல்லாம் நடந்திருக்கின்றன.
எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், தொகுதி மறுவரை செய்யப்படட்டும், ஆனால் எண்ணிக்கை கூட்டப்படக்கூடாது. இது இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அவங்க என்ன நினைச்சாங்க, யார் இவங்கெல்லாம் ஒன்று சேர போகிறாங்க, நம்மளை ஏற்றி யார் வரப்போகிறாங்க, யார் இவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய சக்தி என்று நினைத்தார்கள். அந்த சக்தி தெற்கிலே இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள். நிச்சயமாக நீங்கள் கொண்டு வருகிற மக்கள் விரோத திட்டங்களுக்கெல்லாம் மூடு விழா காணுகிற தலைவனாக அவன் இருப்பான் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். அதை போலதான் இன்றைக்கு வக்ஃப் திருத்தத்திலே அந்த திருத்த மசோதாவை கொண்டு வர இருக்கிறார்கள். அதிலே நம்முடைய ஆட்சேபனைகளை அவர் கேட்கவே இல்லை. 2 நாட்களுக்கு முன்னாலே சட்டமன்றத்திலே இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானத்தை மத்திய அரசு வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றக்கூடாது, வாபஸ் வாங்க வேண்டும் என்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க துணிச்சல் மிகுந்த தீர்மானத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பாதிப்பு வரும் என்று சொன்னால், அதுவும் இந்த பாஜக வரும் என்று சொன்னால் அதை எதிர்த்து முரல் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவனாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. அச்சுறுத்தி பார்த்தீர்களேயானால் அதையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றவர்கள் தானே தவிர நாங்கள் பயந்து ஓடுகிற கோழைகள் அல்ல. 1976 அன்றைக்கு மிசா கொடுமையிலே நம்முடைய மாண்புமிகு இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏதோ மன்னருடைய வாரிசு என்று எவனவனோ சொல்லுகிறானே அவர்களுக்கெல்லாம் சொல்லுகிறோம். அன்றைக்கு சென்னை சிறையிலே அவன் அன்றைய ஆட்சியாளர்களாலே அன்றைக்கு நம்முடைய எமர்ஜென்சி அமுல்படுத்தப்பட்ட நேரத்திலே அவரை தாக்குவதற்கு தயாராக இருந்து அடித்து நொறுக்கிய நேரத்திலே அத்தனை அடிகளையும் அவர் தாங்கிக் கொண்டு அதே நேரத்திலே நம்முடைய அன்புக்குரிய முன்னாள் மேயர் சிட்டிபாபு அவர்களும் அந்த அடிகளை தாங்கி நம்முடைய தளபதியினுடைய உயிரை காப்பாற்றியவர் சிட்டிபாபு. அடி, உதை, சித்திரவதை இத்தனையும் அனுபவித்து வந்திருப்பவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதியே தவிர எந்த சொகுசு வாழ்க்கையும் அனுபவித்து விட்டு வந்தவர் அல்ல. மக்களுக்காக எந்த தியாகத்தையும் நான் செய்ய தயார், எந்த சவால்களையும் ஏற்க தயார். தமிழினம் வாழ வேண்டும், தமிழகம் வாழ வேண்டும், அதற்காக நாங்கள் துணிச்சலோடு எந்த முயற்சியிலும் இறங்குவோம், நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிற துணிச்சல் மிக்க தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள். இன்னைக்கு சொல்றாங்க, இவ்வளவு வேகமாக அவர் இருப்பார் என்று எண்ணவில்லை. கலைஞரை விட பன்மடங்கு இன்றைக்கு ஆபத்தானவர் ஸ்டாலின் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியாலே சொல்லப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு பயத்தை தந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே இந்த அரசு மக்கள் விரோத நடவடிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்க்கும், கண்டிக்கும், கண்டன கூட்டங்கள் நடத்தும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொகுதி சீரமைப்பு ஒன்றிய பாஜக தமிழ்நாடு அரசுக்கு நிதி தராததை கண்டித்து இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நல்லதோர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நகர கழக செயலாளர் மற்றும் மாவட்ட அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகர கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பத்திரிகை நிருபர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நன்றி, நன்றி, நன்றி.
திருச்செல்வம், செண்பகராஜு, பகுருதீன் ஆகியோர்.